வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகர்ஷி அவர்களின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து நாளொரு நற்சிந்தனையாக இன்று இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளுக்கான சிந்தனை விருந்தை நாம் சிந்திக்க இருக்கிறோம். நல் மருந்துகள் என்ற தலைப்பிலே சிந்திக்க இருக்கிறோம். எந்த இடத்தில் மனிதன் ஐவகை பற்றுகளால் அறிவு குறுகி மயங்கி தன் பிறவியின் நோக்கத்தையும் வாழ்வின் நெறியையும் மறக்கின்றானோ, அதே நேரத்தில் மனிதனிடத்தில் அமைந்துள்ள அடித்தள அறிவாற்றலாகிய பேரறிவு குறுகி நிற்கும் புற அறிவை நேரான வழிக்கு திசை திருப்புகிறது. அப்போது விருப்பங்கள், செயல்கள் இவையே துன்பமாகவும் இன்பமாகவும் சிக்கலாகவும் கருத்து பிணக்காகவும் பெற்று புறமனம் குறுகி நிற்கிறது. அப்பொழுது புறமனம் குழப்பமும் அடைகிறது. இத்துன்பங்களிலிருந்து புறமனதை மீட்க பேரறிவு விரிந்த நிலையில இயற்கை ஆற்றல் முழுமையாகவும் மூலமாகவும் மனிதர்கள் மூலமாகவும் உதவி கொண்டே தான் இருக்கும். இந்த நிலையிலே தான் புறமனம் இயக்கத்திலேயே குறுகியுள்ள மனிதன் அவன் வாழ்வின் இயக்க களமான அருட்பேராற்றலை நினைவு கொள்ள வேண்டும். பேரறிவின் நிலைக்கு அந்நினைவு அழைத்து சென்று ஒன்ற வைத்துவிடும். இந்த வகையிலே பேரறிவில் புறமனம் தோய்ந்து பெறும் மனித முயற்சியே யோகம் என்று சொல்லப்படுகிறது. எனவே வாழ்வின் சிக்கல்களுக்கும் துன்பங்களுக்கும் பிறவியின் நோக்கத்தை அந்த நோக்கத்திற்கும் முரண்பட்ட செயல்களில் கண்டிப்பாக விளைவுகளே அந்த நோக்கத்திற்கு காரணமாக அமைகிறது. அவை திசை மாறி நிற்கும் புறமனதை ஒழுங்குபடுத்த பேரறிவு அளிக்கும் நல் மருந்துகளே டிவைன் ட்ரீட்மெண்ட்ஸ் என்று சொல்லப்படுகிறது. இயற்கையின் இத்தகைய ஒழுங்கமைப்பை உணர்ந்து அதனால் விளைந்த மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு திருத்தம் பெற மனிதன் முயன்றால் கண்டிப்பாக உயர்வு நிச்சயம். யோக பயிற்சியின் மூலமாக மனிதன் பேரறிவாக விழிப்போடு இயங்கவும் வாழ்க்கையில் சிக்கல்கள் துன்பங்கள் விளையாமல் காக்க வந்த பின் முறையாக போக்கவும் ஆற்றலை பெருக்கிக் கொண்டு வாழ்கிறான். இதன் மூலம் பிறவியின் நோக்கத்திற்கு முரண்படாது அவன் பயணம் இனிதாக அமையும். இத்தகைய பெருமை வாய்ந்த யோக பயிற்சியில் மிகவும் மதிப்புடையது எளிய முறை குண்டலினி யோகம். இப்பேற்பட்ட சிறப்புமிக்க யோகத்தை பயின்று வரும் மக்கள் பேறு பெற்று உங்கள் அனைவரையும் அருட்தந்தை அவர்கள் வாழ்த்து மகிழ்கின்றார். இந்த நல் மருந்துகள் என்ற தலைப்பின் மூலமாக இந்த ஜீவாத்மா இந்த பரமாத்மாவோடு என்றும் இணையும் பொழுது, மனம் விரிந்த நிலையில் இணையும் பொழுது கண்டிப்பாக நமக்கு சிக்கல்களிலிருந்து விடுபட அதிக வாய்ப்பு இருப்பதாக அருட்தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். இறைவனின் பின்னமாகிய நாம் வந்திருக்கிறது எதற்கு என்பதை தெள்ள தெளிவாக ஆறாவது அறிவை கொண்டு நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் அழுகணி சித்தர் காட்டானை மேலேற்றி கடைத்தெருவே போகையிலே நாட்டார் நமை மறித்து நகை புரிய பார்ப்பரன்றோ, நாட்டார் நமை மறித்து நகை புரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி கண்ணம்மா என் கண்குளிர பாரேனோ. இந்த ஆறாவது அறிவானது இந்த மெய் மெய்யுணர்வை நோக்கிய பயணத்திற்காக மேற்கொள்ளும் பொழுது ஐயுணர்வுகள் மூலமாக இந்த புலன்வயப்பட்ட நிலையில பற்றுகளோடு இருக்கக்கூடிய நாம் அந்த தெய்வ நிலையை நோக்கிய பயணத்திற்கு அந்த பற்றுகள் தடையாக இருக்கின்றன. அந்த தடைகளையும் மீறி விழிப்பு நிலையோடு இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்ம நிலையோடு எப்பொழுதும் இருக்கும் பொழுது நமக்கு எப்பொழுதும் இன்பம்தான் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். அப்படி விழிப்பு நிலையோடு மனம் குறுகிய நிலையிலே இருந்து இந்த பற்றுகளோடு வாழ்வதிலிருந்து விடுபட்டு அந்த மெய்யுணர்வு நோக்கிய பயணத்திற்கு இந்த ஆறாவது அறிவை செலுத்து செலுத்துவதற்கு இந்த குண்டலினி யோகம் பேருதவியாக இருக்கும் என்று அருட்தந்தை அவர்கள் நமக்கு தெளிவு பெற கூடியிருக்கிறார். அப்பேற்பட்ட எளிய முறை குண்டலினி யோகத்தை அருள் தந்தை அருளிருக்கின்றார் என்றால் அந்த குருவை குருவாக பெற்ற நாம் அனைவருமே போற்றத்தக்கவர்கள். அப்பேற்பட்ட குரு கிடைப்பது நமது பாக்கியம் என்பதை உணர்ந்து கொண்டு இந்த நல் மருந்துகளான மனம் குறுகிய நிலையிலே பல துன்பங்களிலிருந்து விடுபட்டு மனம் விரிந்த நிலையிலே நாம் அந்த தெய்வ நிலையோடு இணை அதாவது இணைப்பதற்கு பேருதவியாக இருப்பது இந்த குண்டலினி யோகம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட அப்பேற்பட்ட குண்டலினி யோக பயிற்சியை நாம் கற்று அதை கடைபிடித்து பிறருக்கு கற்பித்து தொண்டாற்றி இன்பம் கண்டு வாழ்வில் எல்லா வளமும் பெறுவோமாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி, வையமெல்லாம் வாழட்டும், வாழ்க்கை வளம் காத்தினிதாய் வளரட்டும் மெய்யறிவு வாழ்க்கை இன்ப துய்த்தலிலே உய்ய மெய்ப்பொருள் ஆட்ட உலகெங்கும் மக்களிடம் ஓங்குக மேலோங்குக உள்ளமெல்லாம் ஒன்றுபட என்று வாழ்த்தி இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.